அனைவருக்கும் வணக்கம். திதிகளின் வரிசையில் மூன்றாவதாக திருதியை திதியில் பிறந்தால் என்ன பலன்கள் என்று பார்ப்போம். திருதியை திதியில் பிறந்தவர்கள் நல்ல பேச்சுத்திறன் கொண்டவர்களாக இருப்பார்கள். அதனால் இவர்கள் மேடை பேச்சாளராகவோ ஆசிரியராகவோ இருப்பார்கள். இவர்களுக்கு அரசாங்கத்தால் அனுகூலம் உண்டாகும். அரசியலில் ஈடுபட்டால் அதன் மூலம் பல ஆதாயங்கள் கிடைக்கும். தந்திரசாலிகளாதலால் நல்ல நிர்வாகத்திறன் கொண்டவர்களாக இருப்பார்கள். நேர்மையும் தர்ம சிந்தனையும் மிக்கவர்களாக இருப்பார்கள். இதனால் கோவில்களில் தர்மகர்த்தாவாகவும் இருப்பார்கள். கோவில் திருப்பணிகளில் ஈடுபடுவார்கள். கௌரி அம்மனை வழிபாடு செய்து வாழ்க்கையில் நல்ல பலன்கள் பெறலாம். அனைவருக்கும் நன்றி.